ஐம்பது வகையான மலர்கள், முப்பது லட்சம் மலர் தொட்டிகளுடன் பூத்து குலுங்கும் நான்காவது மலர் கண்காட்சிக்கு சென்னை வாசிகள் படையெடுத்து வரும் சூழலில் மலர் கண்காட்சி குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு. தொடர் செய்திகளுக்கு இணைந்திருங்கள் தந்தி செய்திகளுடன்.
ஊட்டியில் ஆண்டுதோறும் நடப்பது போல் சென்னையில் உள்ள செம்மொழி பூங்காவிலும் கடந்த மூன்று ஆண்டுகளாக மலர் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு செம்மொழி பூங்காவில் நடந்த மலர் கண்காட்சிக்கு கிடைத்த உற்சாக வரவேற்பின் எதிரொலியாக இந்த ஆண்டும் மலர் கண்காட்சி நடத்த திட்டமிடப்பட்டது. அந்த வகையில் தற்போது நான்காவது ஆண்டாக நடத்தப்படும் மலர் கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். ஜனவரி இரண்டாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும் கண்காட்சியை காலை ஒன்பது மணி முதல் ஆறு மணி வரை மக்கள் பார்வையிடலாம். பெரியவர்களுக்கு இருநூறு ரூபாய் கட்டணமாகவும் சிறியவர்களுக்கு நூறு ரூபாய் கட்டணமாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையில் வீடியோ கேமரா கொண்டு செல்பவர்களுக்கு ஐநூறு ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த மலர் கண்காட்சியில் ஐம்பது வகையான மலர்கள், முப்பது லட்சம் மலர் தொட்டிகள் இடம்பெற்றுள்ளன. திரும்பிய திசையெல்லாம் மலர்கள் பூத்துக் குலுங்க அழகிய காட்சிகளும் மனதை மகிழச் செய்வதாக தெரிவிக்கின்றனர் பார்வையாளர்கள்.
நிறைய வந்து லைக் பட்டர்ஃப்ளை இதெல்லாம் இதெல்லாம் வச்சு, ஏன்னா அதெல்லாம் பெரிய விஷயம், எல்லாருமே ஏறி அதில் ஒர்க் பண்றதெல்லாம், ஏன்னா அதெல்லாம் நிறைய பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து எலிஃபென்ட் இந்த மாதிரி நிறைய மிருகங்கள்லாம் வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பட்டர்ஃப்ளை அவ்வளோ நல்லா இருக்கு, அதெல்லாம் பார்க்கவே. ஃபுல்லா ஃபிளவர்ஸ் வச்சு தான் டெக்கரேட் பண்ணியிருக்காங்களே எல்லாமே. பா திரும்புற இடம்லாம் ஃபுல்லா ஃபிளவர்ஸ், இங்க அம்ப்ரல்லா, இதெல்லாம் பார்க்கவே கியூட்டா நல்லா இருக்கு. ஏன்னா நம்ம வீடியோஸ்ல தான் பார்த்திருக்கோம், வெளியூர்ல தான் இதெல்லாம் நடக்கும், சென்னையில நடக்காதுன்ற மைண்ட் செட்ல தான் நம்ம எல்லாருமே இருப்போம். ஆனா சென்னையில நடக்கும்பொழுது நல்லா இருக்கு பார்க்க, நம்ம சென்னை தான் அப்படின்ற மாதிரி நல்லா சொல்லலான்ற மாதிரி இருக்கு.
குறிப்பாக பெட்டூனியா, சால்வியா, செவ்வந்தி, ரோஜா, ஆந்தூரியம், சாமந்தி, வாடாமல்லி உள்ளிட்ட மலர்களின் அலங்காரத்துடன் ஒளிரும் மலர் கண்காட்சி எப்படி இருக்கிறது என நேரடியாக காட்சிப்படுத்தியிருக்கிறார் செய்தியாளர் சதீஷ் முருகன்.
தற்போது நின்றிருக்கக்கூடிய இந்த மலர் கண்காட்சியை பார்க்கும் பொழுது பின்பகுதியில் நம்ம பார்க்கலாம், தேநீர் கோப்பை வடிவிலான இந்த மலராலான தொட்டிகளை அலங்கரிக்கும் வகையில ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அந்த வடிவத்தை அழகாக வைத்திருக்கிறார்கள். சுமார் ஐம்பது வகையான பல்வேறு ரக மலர்களை கொண்டு முப்பது லட்சம் பூந்தொட்டிகளை வைத்து இந்த மலர் கண்காட்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல குழந்தைகளையும் பெரியவர்களையும் கவரும் வகையில பல்வேறு வடிவங்கள் இந்த முறை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த நடன மங்கையா என்று சொல்லக்கூடிய அந்த டான்சிங் டால்ஸ் என்று சொல்லக்கூடிய நடன மங்கை வடிவிலான மூன்று பிரம்மாண்ட உயரம் கொண்ட சுமார் பத்து அடிக்கு மேல் உயரம் கொண்ட அந்த மலர் வடிவங்களை நம்மால் அ- அலங்கார வடிவங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல பல்வேறு சிறப்பு அம்சங்களாக வளைவுகள், அதாவது இதய வடி- அ, வடிவிலான வளைவுகள், அதே போல போட்டோ எடுப்பதற்கு, வீடியோ எடுப்பதற்கு ஏற்றாற்போல் இருக்கக்கூடிய குகை வடிவிலான வடிவங்கள் ஏற்கனவே இருக்கின்றன.
இந்த மலர் கண்காட்சிக்காக கோவை, ஊட்டி, கிருஷ்ணகிரி, ஹோசூர், கொடைக்கானல், கன்னியாகுமரி மற்றும் மதுரையில் இருந்து அரிய வகை மலர்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. குறிப்பாக மலர் கண்காட்சியில் யானை, மயில், பறவை, பட்டாம்பூச்சி, ஊட்டி மலைரயில், படகு, கார், பொம்மைகள் போன்ற வடிவங்களில் குழந்தைகளை கவரும் வகையில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. மற்றொரு புறம் மலர் கண்காட்சியின் தேதியில் குளறுபடி நீடித்த நிலையில் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று உறுதிபட தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நுழைவுக் கட்டணம் அதிகரித்துள்ளதாக வருத்தம் தெரிவித்தாலும் சென்னையில் இதுபோன்ற கண்காட்சி நடப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவே தெரிவிக்கின்றனர் பொதுமக்கள்.
சென்னையில் ஒருபுறம் புத்தக கண்காட்சி நடைபெற்று வருகிறது. தற்பொழுது இந்த மலர் கண்காட்சியும் தொடங்கப்பட்டிருக்கிறது. அஹ், பொதுமக்களுடைய, அதாவது சென்னை வாசிகளுடைய கண்களுக்கும் கருத்துக்கும் விருந்து அளிக்கும் வகையில இந்த இரண்டு கண்காட்சிகள் அடுத்தடுத்து நடைபெறுவது என்பது சிறப்பு சிறப்புமிக்க ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரவியுடன் செய்தியாளர் சதீஷ் முருகன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.